வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, இது மும்பை காட்கோபர் அகர சிவ கோபுரம் துலங்கும் ஐயா வைகுண்டரின் அழகுபதியில் ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சிறப்பான பணிவிடை உங்கள் பார்வைக்காக. இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். இருங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
ஐயா, நாங்கள் அறியாம செய்ததெல்லாம் ஐயா. ஐயா, நாங்கள் அறியாம செய்ததெல்லாம்
ஒரே ஒரு நிமிஷம்.
ஐயா, நாங்கள் அறியாம செய்ததெல்லாம் ஐயா, நாங்கள் அறியாம செய்ததெல்லாம் ஐயா, ஐயா, ஐயா மன்னிப்பு, ஐயா பொறுமை, ஐயா நல்ல புத்தி.
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
ஐயா, நாங்கள் ஒன்று கேட்டு, ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று கூடி சிறப்பாக இருக்கிறோம். ஐயா, ஐயா, அந்த அன்னம், ஐயா, அந்த ஆடை, ஐயா, அந்த பொண்ணு, ஐயா, அந்த மண்ணு, ஐயா கட்டி வைத்த கூரை, ஐயா ஏற்றி வச்ச திருவிளக்கு, ஐயா கட்டி வச்ச திருமாங்கல்யம்,
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
ஐயா அந்த தொழில், ஐயா பாதமணி, ஐயா கும்பலங்களராமன், மங்கள குணம் ஐயா பாதத்தில் ஐயா காத்திருக்கு ஐயா நடத்தக்கூடிய ஐயா நீர் ஐயா எங்களை வழிநடத்த ஐயா சின்ன சிறு மனிதன் ஐயா, யாதொரு குற்றமுறை செய்தாலும் எங்களுடைய சிரசிலும் நாவிலும் உச்சத்திலும் ஐயா நீர் கலிவெளிக்க மானிடராய் மகள வைகுண்டம் தோன்றி இனம் வருத்தோம் என்று கலிபிடித்து அவரவரே நமக்கு மேல் ஒன்றுமில்லை என்றார்.
இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். இருங்க, ஒரே ஒரு நிமிஷம்.
வரங்களிலான் கலியில் ஐந்து ஒன்று தவங்களித்து கலிதமாசாக மனு சான்றோரை காப்பேன் என்றார். வானுனியும் நான்முகமும் வரவேண்டாரோ. அய்யா சிவ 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 சிவா அரகர அரகரா சிவ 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 சிவா அரகர அரகரா. எங்கள் அய்யா சிவ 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 சிவா அரகர அரகரா சிவ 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 சிவா அரகர அரகரா. எங்கள் அய்யா சிவ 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 சிவா அரகர அரகரா சிவ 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 சிவா அரகர அரகரா. எங்கள் அய்யா சிவ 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 சிவா அரகர அரகரா சிவ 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 சிவா அரகர அரகரா. சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா அண்டிக்கும் அண்டிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா அண்டிக்கும் அண்டிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா அண்டிக்கும் அண்டிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா அண்டிக்கும் அண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா அண்டிக்கும் அண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கும் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கும் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கும் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கும் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவ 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 அரகரா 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 ஜெயம் ஜெயம் ஜெயம். தேசமயம் ஏகம் திட்டித்த இந்திரபரமகாபர நாராயணர் ஐயா நிச்சத்தபடி அல்லாது மாறாக மனித நிச்சத்தபடி இல்லை. ஐயாவே எங்கும் அங்கும் உங்கும் இங்கும் எவ்விடத்து ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
தேசம் மையம் ஏகம் தித்தித்த இந்திரபர மகாபர நாராயணர் ஐயா நியமித்தபடி அல்லாது மாறாக மற்ற இறைத்தபடியில்லை. ஐயாவே அங்கும் இங்கும் எங்கும் எவ்விடத்தும் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும்
மோட்ச உயிருக்கும் நரக உயிருக்கும் நீ நரக பாவி உயிருக்கும் ராச உயிருக்கும் வெள்ளி வாசம் உயிருக்கும் வைகுண்டர் பதவி உயிருக்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
ராமருக்கும் மக வடிவானவருக்கும் மகச்சுள்ள ராமருக்கும் இப்போ வந்த நாராயணன் எங்கும் நிறைந்தவர் ஏகமாய மாணவர் நமக்கெல்லாம் உதவி செய்ய வந்த நாராயணர் தான் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
ஐயா காவலர்கிட்டே வந்து சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
கரடி தட்டுவது ஐயா கன்னியாகுமரிக்கும் வடக்கு பதியல் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
நாடார் வர கோயிலை கொடுத்து பதிகள் ஐயா நல்லதொரு சிங்காசனம் வந்து திருத்தேர் ஓட்டி அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
வானமுள்ள தேவரெல்லாம் பூமி உள்ள நாள் வரைக்கும் மட்டுமுள்ள தேசம் எல்லாம் எங்கள் ஐயா வைகுண்ட ராசர அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
நாகவனத்தில் எங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து நாலு விதமாக வடிவு கொள்வது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
மாயம் திருப்பதியிலிருந்து புக்கிங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து எழுந்திருந்து தரிசித்திருந்து தேசத்தில் பவனி வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
கொந்தளத்திலே வந்து எங்கள் ஐயா குண்ட பெரும்படையிலே கூட வருநாளே கோட்டை சுத்தி விளையாடி வருவது எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
24 வந்து இருப்பது எங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து ஈழேழு உலகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
கொந்தளப்ப ராசாவும் கோனாடி ராசுடைய கோட்டையெல்லாம் எங்களை அழித்து வைகுண்ட ராசர் வந்து தர்ம பதிவுதித்து தர்ம அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
பாதாள ஐயா வைகுண்ட ராசர் வந்து திருப்பள்ளிகள் போது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
முடிசூடும் பெருமலை எங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து மறுமன்னர் எது அல்லாமல் அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
சரணம் சரணம் என்று காத்திருந்த நண்பருக்கு வைகுண்ட பதிலே வைகுண்ட ராசர் அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும்
முழுக்கன் தலையெடுத்து மேகவர்ணம் மட்டும் சொல்லி வைகுண்ட பதிலே வைகுண்டராசர அரசாளுவதுங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. தீர்த்தரத்த மாயவனாரிங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நாடு திருத்தி அரசாளுவதுங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. மாயன் திருப்பதி எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து வேகம் இந்த வழியெல்லாம் ஒரு குடைக்குள் அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. வழிகுடை நடுநிலே பாரபதினிலே வைகுண்டர் பதினே வைகுண்டராசர் அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. தானிகம் கொண்டு ஐயா வைகுண்டராசரக நாடு சொல்லிருவம் கொண்டு தர்ம பதிவதித்த அரசால வருவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. பணமான ரிஷிமார் வந்து பணிவிடைகள் செய்து வைகுண்டராசரை ஏற்பது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. ஜாதிக்கு ஏற்பதுங்கள் ஐயா தங்க திருமொழி சொல்வதுங்கள் ஐயா அட்டி சரப்பணி அணிவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. தகப்பன் சக்தி கண்ணி எந்தாயார் தள்ளி வைத்து தவத்தை அளித்தவன் தரத்தார் போது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. கண்டவர் கண்டவர் கைலாசமான வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. சேர்த்து சேர்த்து படையெடுக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. செந்தாமரை மக்களுடைய தெருக்கள் தெருக்கள் திருவா சிங்காசனம் முடித்து வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. கம்பதிலே கையில விழுத்தி கரகன் விடுவதீங்கள் ஐயா வம்புகளேற்ற மாத்த விடுக்க வாகனம் விடுவதீங்கள் ஐயா கும்பகோணமதை வாழ்க்கை குதிக்க சொல்வதீங்கள் ஐயா சம்போரி கபரி அமைக்க சீமரசால வருவதீங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. பாரசுடக இருப்பதீங்கள் ஐயா அணிவர்த்தனம் மறுப்பதீங்கள் ஐயா பார நல்ல கிரி முடிப்பதீங்கள் ஐயா பஞ்சவன தேர் அலங்கரிப்பதீங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. முத்தாரமிகில உகந்த என்னகத்தை சந்தாதிபதி தர்மபதி அரசால வெற்றி கொடி நீட்டி வீரவதி மீறி மற்றும் விடையில விட்டு வருகிறார்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. நாட்டாரி ஈச முடியறக்கி நாராயணர் பதியால வருகிறார்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. கண்டவன நாராயணன் செப்ப திறந்து திருமொழி சூடி வருகிறார்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
அக்கினியால் எரிக்கும் என்று சொல்வது மெய்தானப்பா. அனல் வந்து அஞ்சாறு நாளில் அரசாளுவது மெய்தானப்பா. ஆபரணமால் அணிவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
ஆடிக்குள்ளாடி ஐமூன்று நாளைக்குள்ள அறிந்தவர் அறிந்திருக்கோ அயிலோடி போகும் முன்னே தெரிந்தவர் தெரிந்திருக்கோ எங்கள் ஐயா திறக்கடல் ஓட முன்னே ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
பணிந்தவர் பணிந்திருக்கோ நம்ம ஐயா பாலன் பதியேற முன்னே துணைமாலை என்று நம்பியவருக்கு தொட்டு நாமம் சாற்றி வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
தொழுத மந்தை கண்டு தொழுது பணிந்து நடந்தவருக்கு நாடு நமக்கென்று எடுத்து கொடுத்து ஆள வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
கும்பிட்டு தவம் செய்வதற்கு கோட்டை தாளம் கட்டி கொடுக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
ஆள் கொண்டு மணிசூடி இருள் கொண்டு வடையறுக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
ஆயிரம் கொடிமணிகள் உடைத்து துவரியம் பதிவதித்து அரசாளுவது எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
மாய கலியறுக்க வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
நாராயணர் பந்தியால வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
ஐயா நாராயணருக்கும் உமையாளுக்கும் தேவாருவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மையாருக்கும்
கமண்டலம் கந்தலம் சிறப்புவான் தனமரத்தானை எடுத்தம் சமஸ்தானத்தை சுத்தி பண்ணுங்கோ தித்தியூர் சமன்மா இச்சமயம் ஆற்றுவார் அயல் தூக்கி தித்திப்பார் சகலதுல்லாகி சந்தோஷமான பரமணத்தை விட்டெடுங்கோ காட்டுக்கரை வீசாமல் திருக்கடல் சடலம் முச்சிலா கொச்சை கக்கோர் கத்தனால் தடங்கொலிங்கி படைவாரி மரணியான சமணம் அல்லி புலிமான் அகில் பரிவான் சிலம்பு வானமெடுத்து சிலம்பு வானமெடுத்து தரளந்து சங்குண்டடிமை தேசவாதிக்கும் கழகம் வந்திருக்குது மறிகத்தார் இதை மாயம் என்று சொல்கிறார் அவர் சக்தி மயிலெடுத்தார் இந்த பாசையால் அரிகரசி வேண்டாமா சித்தார தூரத்தினால் இறந்து போவார்கள். அகிலதத்த அம்மனை காப்பு.